இது போக நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம பெரிய அளவுல இந்த ஆகஸ்ட் இருபதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, இதுல வந்து இந்த நிக்கிதாவை கைது பண்ணுவாங்க, அந்த உயர் அதிகாரி யார் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வந்துரும், யாருன்னு தெரிய வந்துரும், அந்த நகை காணா போனது உண்மையா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துரும் அப்படின்னு வெயிட் பண்ணோம். பட் ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீதிபதிகளே இந்த கேஸை இது வரைக்கும் cbi வந்து ரொம்ப சூப்பரா விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றப்போ சம்திங் ஏதோ இருக்கு, போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு. சோ என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். திருபுவனம் அஜித் குமார் கேஸ்ல எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்காக. ஏன்னா உயர்நீதிமன்ற மதுரை கிளை cbi க்கு ஒரு உத்தரவு அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள cbi வந்து இந்த வழக்குல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணோம், குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ cbi தரப்புல இருந்து குற்றப்பத்திரிகையில என்ன சொல்ல போறாங்க, இதுல இன்னும் யார் யாரு சிக்குவாங்க, அந்த உயர் அதிகாரி யார், இந்த நிக்கிதாவுக்கு இதுல என்ன தொடர்பு அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்ணப்படும், அப்போ அது வெளியில வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சோ இன்னைக்கு cbi தரப்புல இருந்து குற்றப்பத்திரிகை charge sheet அப்படிங்கிறது தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. ஆஹ் என்ன நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய நியூஸ் நான் கேள்விப்பட்டது, ஆகஸ்ட் இருபதாம் தேதி cbi தரப்புல இருந்து சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத ஃபைல் பண்ண மாட்டாங்க, இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் வந்து கால அவகாசம் கேட்பாங்க, இன்னும் முழுசான விசாரணை அப்படிங்கிறது முடியல, எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதனால ஒரு மாசம் ரெண்டு மாசம் இந்த டைமை தள்ளி வைப்பாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு cbi வந்து ரொம்பவே சூப்பரா இந்த இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத ஃபைல் பண்ண பண்ணிருக்காங்க. எங்க ஃபர்ஸ்ட் இது நடந்திருக்கு அப்படின்னா, மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல cbi தரப்புல இருந்து செல்வ பாண்டி அப்படிங்கிற நீதிபதி முன்னாடி cbi வந்து இந்த சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத இன்னைக்கு காலையில ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கே அவங்க வந்து சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டாங்க. பட் ஏன் நம்ம வீடியோ போடாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையும் இந்த கேஸ் வந்து லிஸ்ட் ஆக போகுது. சோ அங்க ஏதாவது தகவல் கிடைக்கும் அப்படிங்கிற செய்தி கிடைச்சது. சோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சோ அதே மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மூணு மணி இருக்கும். அப்ப வந்து காலையில மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல செல்வபாண்டி முன்னாடி சார்ஜ் ஷீட்டை cbi வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கப்புறமும் cbi ஆபீசர்ஸ் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இந்த கேஸ் வந்து லிஸ்ட் ஆகி மதியம் மூணு மணிக்கு மேல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த நீதிபதிகள் அமர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள், அருள் முருகன், இந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் இன்னைக்கு இந்த கேஸை விசாரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் கூட மரியா கிட்ட இருந்தாங்க. பட் இன்னைக்கு அருள் முருகன் வந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. பட் அங்க போனதுக்கு அப்புறம் cbi தரப்புல இருந்து இது மாதிரி நாங்க நீங்க சொன்ன மாதிரி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு காப்பி கொடுத்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் படிச்சுட்டு இந்த நீதிபதிகள் அமர்வு வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்னவா என்ன அப்படின்னா, cbi இந்த வழக்கை ரொம்ப சூப்பரா விசாரிச்சிருக்கு, ரொம்ப நல்லா விசாரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இது வரைக்கும் ஒரு ஒரு மாசமா cbi வந்து இந்த வழக்குல வந்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்கல்ல, இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா போயிருக்கு அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. பட் cbi தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம இதுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இந்த nikitha இதுல வருமா, அந்த உயர் அதிகாரி யார், அந்த விவிஐபி யார், அந்த அமைச்சர் யார், இது பின்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு cbi தான் வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவலை நம்ம வெளியில சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல சிபிஐயோட குற்றப்பத்திரிகைக்காக. பட் cbi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க இது வரைக்கும் இவ்வளவு விசாரணை அப்படிங்கிறத முடிச்சிருக்கோம், ஆனா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. யார் அந்த ஹையர் அபிஷியல், இந்த nikitha அந்த நகை வச்சிருந்ததா இல்லையா, நிக்கிதாவோட நகை உண்மையா இருந்ததா உண்மையா காணா போச்சு போச்சா அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் cbi முழுசா கண்டுபிடிக்கல. சோ அதுக்கெல்லாம் டைம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இந்த ஹையர் அபிஷியல் இந்த nikitha நகை வச்சிருந்தது உண்மையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நாங்க இன்னும் இன்வெஸ்டிகேட் தான் பண்ணிட்டு இருக்கோம், முழுசா முடியல, இது பெரிய அளவுல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி டைம் கேட்டிருக்காங்க. அதுக்காக செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் சிபிஐக்கு நீதிமன்றம் தரப்புல இருந்து அடுத்த டைம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அதுக்குள்ள இந்த வழக்கு சம்பந்தமா நீங்க முழுசா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த விசாரிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. சோ இனிமே அடுத்த hearing அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி நாலு, அது வரைக்கும் நம்ம காத்திருந்துதான் ஆகணும். இடப்பட்ட டைம்ல cbi விசாரிக்கிறப்போ நமக்கு சில தகவல் அப்படிங்கிறது cbi நிக்கிதாவை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, இந்த தகவல் வெளியாச்சு அப்படிங்கிறது கிடைக்கும். பட் முழு முழுமையான தகவல் எப்ப கிடைக்கும் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் வெயிட் பண்ணோம். பட் இந்த குற்றப்பத்திரிகையில என்ன விஷயங்கள் இருந்தது அப்படின்னு முழுசா வெளியில வரல, பட் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வழக்குல இது வரைக்கும் அந்த ஐந்து காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, இது போக இதுல அந்த வேன அந்த வாகனத்தை ஓட்டிட்டு இருந்தார்ல அஜித்குமாரை உள்ள வச்சு, சோ அந்த ராமச்சந்திரனை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க, பட் கை கைது பண்ணல. ஆனா இந்த குற்றப்பத்திரிகையில இந்த ராமச்சந்திரனும் ஒரு பெரிய குற்றவாளி தான் அப்படிங்கிற மாதிரி குற்றப்பத்திரிகை பத்திரிகை தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியா இருக்கு. இது போக அந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து இந்த குற்றப்பத்திரிகையில மென்ஷன் பண்ணியே இவங்களுக்கு இந்த குற்றத்துல தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் cbi உறுதிப்படுத்திருக்காங்க. பட் நிக்கிதாவுக்கு என்ன தொடர்பு, நிக்கிதாவோட நகை காணா போச்சா அப்படிங்கிற விஷயம் அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது இன்னும் முழுசா முடியல அப்படிங்கிறது தான் cbi தரப்புல இருந்தே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது போக நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம பெரிய அளவுல இந்த ஆகஸ்ட் இருபதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, இதுல வந்து இந்த நிக்கிதாவை கைது பண்ணுவாங்க, அந்த உயர் அதிகாரி யார் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வந்துரும், யாருன்னு தெரிய வந்துரும், அந்த நகை காணா போனது உண்மையா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துரும் அப்படின்னு வெயிட் பண்ணோம். பட் ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீதிபதிகளே இந்த கேஸை இது வரைக்கும் cbi வந்து ரொம்ப சூப்பரா விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றப்போ சம்திங் ஏதோ இருக்கு, போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு. சோ என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை தாண்டி நீதிபதிகள் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விட்னஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க சொல்லி நீதிமன்றம் சொன்னாங்கல்ல, அதை ஒழுங்கா காவல்துறை வந்து அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறத கொடுக்குதா? இந்த ajithkumar கொலையை பார்த்த அந்த வீடியோ எடுத்த நபர்களுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. பட் அதை காவல்துறை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுதா அப்படின்னு செக் பண்ணி திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் வந்து ரிப்போர்ட் ஃபைல் பண்ணும் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு இந்த அஜித்குமார் கேஸ்ல நடந்த விஷயங்கள். இதை தாண்டி ஏதாவது விஷயங்கள் வெளியில தெரிய வருது, அடுத்தடுத்து cbi இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வருது அப்படின்னா நான் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன இந்த கேஸ்ல டெவலப்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அப்பப்ப வந்து உங்கள்கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடுவேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது வந்து சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.